Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். நிறைய பேர் ஆவலோட எதிர்பார்த்து வீடியோ தான். ஓகே, ஆனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது கலர் ஐம்பது கலர் ரோஜா செடி வேணும்னா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். தரமான ஃப்ரெஷ்ஷான ஒரு ரோஸ் செடிங்க. ஓகேங்களா, விதவிதமான கலர் கலரான ஒரு ஓகேங்களா, எல்லாமே டபுள் கலர் ஆகுது, சிங்கிள் கலர் ஆகுது, டச் ரோஸ் ஆகுது, பட்டன் ரோஸ் ஆகுது, கொடி ரோஸ் ஆகுது, இல்லை வாசம் தரக்கூடிய ரோஸ் ஆகுது. உங்களுக்கு எந்த ரோஸ் செடி வேணாலும் நம்மகிட்ட எல்லாமே ஒட்டு செடிகள் சூப்பராக இருக்குங்க. பாருங்களேன், இந்த மாதிரி ரோஜா செடிலாம் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தப்புற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் போடுங்க. கேட்லாகில் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா, ரோஸ் கலெக்ஷனு என்னென்ன ரோஸ் இருக்குது, டைகர் ரோஸ் ஆகுது, பலூன் ரோஸ் ஆகுது, பிஸ்கெட் ரோஸ் ஆகுது, இந்த மாதிரி விதவிதமான ரோஜா செடிகள் எல்லாமே கிடைக்கும். நாங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை ரெடியூஸ் பண்ணாமல் ஃபைவ் கேஜி பேக்கில் இருக்க மண்ணோடய நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப போகிறோங்க. ஒரு பாக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு ஆறு பிளான்ட் வைக்கலாம். ஓகேங்களா, கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றறுபது நூற்றி எழுபது ரூபா வரும். நீங்கள் தான் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, ஒரு நர்சரியில் போய் எப்படி ரோஜா செடி வாங்கணும் அதோட நாங்கள் பெஸ்ட்டாகவே நாங்கள் கொடுப்போங்க. அந்த அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, நீங்கள் எங்களை நம்பி தாராளமாக இந்த ரோஜா செடியில் புக் பண்ணலாம். பெஸ்ட்டான பிளான்ட்டு எல்லாமே ஒவ்வொரு ரேட் இருக்கும், ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ரேட்டில் இருக்கும். பிளான்ட்டோட ஹைட்டு நான் இப்போ காட்ட போகிறது எல்லாமே கலர் தான் காட்ட. ஓகே, ஆனால் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நீங்கள் அப்படியே லைனாக பார்க்கலாம். ஓகேங்களா, வாங்க இப்போ வீடியோ கூட போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற செடி ரோஜா செடியிலே வந்து பார்த்தீங்கன்னா not rose. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா நேரு தாத்தா ரோஜான்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நேரு தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் பாக்கெட்டில் வச்சிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்வீட்டான ஒரு ரோஸ் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா பழைய காலத்து ரோஸ். ஓகேங்களா, பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி இந்த மாதிரி தான் இருக்கும். பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரும் பிங்க் கலரில் மிக்ஸ் ஆன மாதிரி பூக்கும், நிறைய பூக்கும். ஓகேனா, ஒரு மரம் மாதிரி வரக்கூடிய ரோஜா. இந்த நாட் ரோஸும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு one number one collection. Okay, ஆனால் வாங்க ரெண்டாவது கலெக்ஷன் பார்க்கலாம். அப்படியே பார்க்கலாம் லைனாக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரோஸ். ஓகேங்களா, ஒயிட் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நல்லா தாமரை பூ மாதிரி, நல்லா ஒரு டேலியா பூ மாதிரி நல்லா பெருசாக பூக்கும். ஓகேங்களா, எப்படி லோட்டஸ் பூ எவ்வளோ பெருசாக இருக்குமோ அந்த மாதிரி பெருசாக பூக்கக்கூடிய செடி. நான் எல்லாமே காட்டுறது வந்து கலர் மட்டும் தான் காட்டுவேன். செடி எல்லாமே இதோட பெரிய செடி, சூப்பரான எக்ஸலண்ட்டான நல்லா கிளை கிளையாக இருக்கிறதா உங்களுக்கு நான் பேக் பண்ணி அனுப்புவோம். ஓகேங்களா, அடுத்து ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா சூப்பரான பியூர் ஒயிட் அவைலபிள். ஒயிட் பார்க்கும்போது வந்து மன அமைதியாக வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஒயிட் போட்டிருக்காரா, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட்டை ஒயிட் அண்ட் ஒயிட்டாக போனால் எப்படி புது மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது புது மாப்பிள்ளை வச்சிருங்க. அடுத்தது எடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ரோஸ். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கலர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்லா டார்க் பிங்க் கலர் வரும். பூவோட சைஸ் நல்லா பெருசாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டச் ரோஸ் வெரைட்டி, நல்லா கூர்மையாக வரும். ஏன்னா வெளிநாட்டை எக்ஸ்போர்ட் பண்ணுற வெரைட்டி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூ வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா அஞ்சு ரூபா விற்கக்கூடிய வெரைட்டி. இந்த பிங்க் ரோஸும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணும் பார்க்குறவங்க பிங்க் ரோஸ் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலர். ஓகேங்களா, நல்லா குட்டியாக பட்டன் ஷேப்பில் வரும். பட்டன் ரோஸோட கொஞ்சம் பெருசாக பூக்கும். ஷார்ப்பில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பார்டர் வரும். ஓகேங்களா, மீதி எல்லாமே ஒயிட் கலர் இருக்குங்க. பாருங்கள், ஒயிட் கலர் இருக்கா, ஒரு சூப்பராக கொத்து கொத்தாக நிறைய வரும்.
நிறைய கொத்து கொத்தாக வரும்.
ஓகே, நிறைய ஓகேங்க. தரமான வெரைட்டி தான் இந்த ட்ரிபிள் கலர் ரோஸு. இதுவும் கேட்லாக்ல செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா, அடுத்தது எடு பாஸ், பயங்கரமான வாசனை தரக்கூடிய ஒரு செம வாசனையாக இருக்குது.
வாசம் தரக்கூடிய
நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூ அங்கே தூக்கும் போதே அப்படியே கும்முன்னு நின்று தூக்குது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வெரைட்டி டபுள் டிலைட் ஓகேங்களா. எந்த அளவுக்கு கலர் அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் ரேரான வெரைட்டி ஓகேங்களா. நிறைய பிளான்ஸ் கிடைக்காது, மினிமமாக லிமிட்டான ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள வந்து ஒயிட் கலர் இருக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், ரெண்டு கலர் மிக்ஸ் ஆகி வரும். ஒவ்வொரு டைப்பில் உங்களுக்கு ஒயிட் கலர் கூட வரலாம் ஓகேங்களா. எல்லாமே டபுள் கலர் மிக்ஸ் ஆகும், டார்க் ரெட் கலர் மிக்ஸ் ஆகி வரும். இந்த டபுள் டிலைட் பண்ண பொறுத்த வரைக்கும் சூப்பரான நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு இன்ச்சு பாட்லி மதர் பிளான்ட் இருக்குது. சின்ன இந்த மாதிரி ஃபைவ் கேஜி பேக்கில் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள் கேட்லாக்கில். சூப்பரான மோஸ்ட் வந்து அதிகமான வாசனை தரக்கூடிய பூனை இதுதாங்க. நல்ல ஒரு மனமான செம வாசனையாக இருக்குது. டபுள் டிலைட்டை பொறுத்த வரைக்கும் டபுள் டிலைட்டாக ஆயிரும் ஓகேங்களா. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்தது நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரோஸ் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா அனி ரோஸ்ன்னு சொல்லலாம், இல்லை கோல்டன் ரோஸ்ன்னு சொல்லலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வாங்க போவாங்களா, தங்கம் வந்து விலை மதிப்பு உள்ள ஒரு பொருள். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த செடியும் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டி தான். இந்த கலரை பார்க்கும்போது அந்த தங்க கலரில் இருக்கும், ஒரு அணி கலரில் இருக்கும், ஒரு தேன் கலரில் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ரேராக எக்ஸாட்டிக் கலெக்ஷனு. இது வேணாலும் நாங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம் ஓகேங்களா. அங்கேயும் பார்த்தீங்கன்னா கோல்டு ரோஸ் இருக்குது. அதோட கலர் அட்ராக்ட் பாருங்கள், தாமரை மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். நல்லா ஒரு பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்கும். நல்லா மடிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகழகாக தாமரை மடிப்பு மாதிரி எப்படி எப்படின்னா நம்ம கையில் செஞ்ச மாதிரியே இருக்கும். அந்த இயற்கை அழகு பாருங்கள். அணி கலர் யாருக்குன்னா வேணும், கோல்டு ரோஸ் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தரமான பிளான்ட்ஸ் இருக்குது. புக் பண்ண புக் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிங்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் பிங்க் ரோஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கூர்மையாக வருது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக பெட்ரல்ஸ் எல்லாமே கூர்மையாக ஸ்டார் மாதிரி வர ரோஸ் ஓகேங்களா. இது வந்து பெட்ரல்ஸ் எல்லாம் பெருசு பெருசாக வரக்கூடிய இந்த பிங்க் ரோஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ரோஸ் ஓகேங்களா. அந்த க்ரீன் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செடி கிடைக்காது, லிமிட்டடான ஸ்டாக்கு தான் இருக்குது. வேறு பார்க்குறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து கேட்லாக்கில் இருக்காது, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவாங்க ஓகேங்களா. இது எப்படி பச்சை கலர் சாமந்தி என்ன மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு குண்டு மல்லி பூவில் வச்சு கூட கட்டி தலைக்கு வச்சுக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதுதான் பூவே. இது யாருன்னா பார்த்தா என்ன இது ரோஜா பூ அப்படின்னு கேட்டிங்கன்னா இது க்ரீன் ரோஸுங்க, பச்சை கலர் ரோஸ் இதுதான் பாஸ். அடுத்தது ஆ அடுத்து எடுங்க.
இதுதான் பச்சை கலர் ரோஸ்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா டச் ரோஸில் ஒன் ஆஃப் the best வெரைட்டின்னு சொல்லலாம். நல்லா டார்க் கலர் வரும் பாருங்கள். தண்டு பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கா. பூ நல்லா கூர்மையாக நல்லா பெருசாக டச் ரோஸ் வரும். ரெண்டு மூணு நாளாலும் வெடிக்காது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். நல்லா வந்து தம்பு அப்படியே தப்பமாக இருக்கும். ஒல்ல வெடிக்க வெடிக்க கிட்டத்தட்ட மூணு நாள் நாலு நாள் பூ தாங்கும் ஓகேங்களா. இந்த ஆரஞ்சு கலர் ஃபேண்டா ஆரஞ்சு வேணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கேட்லாக்கில் செக் பண்ணி பாருங்கள். சூப்பரான பிளான்ட் ஓகேங்களா. அடுத்தது பார்க்குறது பார்த்தீங்கன்னா புளி ரோஸ் ஓகேங்களா.
அட்ராக்ஷனாக இருக்கும்.
அதுதான் பார்த்தீங்கன்னா டைகர் ரோஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா டைகர் ரோஸ் ரொம்ப ரொம்ப ரேரான வெரைட்டி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச் பஞ்சாக நிறையா பூக்குங்க. ஒரு பெரிய பிளான்ட் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபீட் வளைஞ்சுன்னா போதும், ஒரே செடியில் ஐம்பது பூ நூறு பூ பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஆனால் சீக்கிரமாக கொட்டவே கொட்டாது. இங்கே பாருங்க, நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும் பூ வந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான வரி வரியாக ஒரு ஸ்ட்ரைப் வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரு, சந்தன கலர் எல்லாமே வரி வரியாக வரி வரியாக வரும். இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா லிமிட்டான ஸ்டாக்கு தான் இருக்குது. வேணும் வந்தால் டைகர் ரோஸ் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், அது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப் ரோஸ் தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை பலூன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேனா நம்ம அந்த காலத்தில் பலூன் வாங்கினா எந்த மாதிரி இருக்கும், பலூன் ஊதனா வந்து அங்கங்கே கோடு கோட வரி வரியாக வரும். அந்த மாதிரி கலரில் இருக்கக்கூடிய ரோஸ் தான் அந்த பலூன் ரோஸு. இதுவும் சூப்பரான பிளான்ட் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது டச் ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காது, கொஞ்சம் லூஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அமுத்தினா பொத பொதன்னு இருக்கும். மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதற்கெல்லாம் கொட்டி போயிடும். ஆனால் பூ பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக இருக்கும். தலையில் வைக்கிறதுக்காவது தூரத்தில் வந்து பார்க்கறதுக்காக ஒரு சூப்பரான வெரைட்டி. வாங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூவே மனங்கவர்ந்த மஞ்சள் பூவேன்னு சொல்கிற மாதிரி எப்படின்னா நல்லா ம
லேடிஸ்க்கு பிடிச்சி.
மங்களகரமான மஞ்சள் பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் மஞ்சள். ஏன்னா பார்த்தீங்கன்னா மஞ்சளை பார்த்த வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்கள் எங்கே பாருங்கள் மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாட்டுலையாவது இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் விசேஷத்துலாவது எல்லாருமே ரோஜா செடி வாங்கினா கூட மஞ்சள் கலர் இருந்தால் கொடுப்பா, மஞ்சள் கலர் டார்க்காக நல்லா நிறைய பூக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நிறைய பேர் கஸ்டமர் வந்து கேட்பாங்க, தம்பி மஞ்சளை கொடுப்பா, மஞ்சள் தான் நல்லா வரமாட்டேங்குது அப்படின்னு.
ஆமாம்,
ஏன்னா இந்த செடி பார்த்தீங்கன்னா சூப்பரான எக்ஸலண்ட்டான குவாலிட்டி நம்மகிட்ட இருக்குங்க. அது நல்லா டார்க் மஞ்சள் டச் ரோஸ் வெரைட்டி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் ரெட்டுங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா லவ்வருக்கு எல்லாருக்குமே இந்த பூ தான் தருவாங்க. ஏன்னா நமக்கு பிடிச்சவங்க, ஏன்னா ஒரு அன்பான ஒரு பிடிச்சவங்களுக்காவது இல்லை எதனா ஒரு கிஃப்ட் ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் ஒரு பொக்கையாவது அழகாக எடுத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த ரோஸ் செடி வாங்கி கொடுங்க. தாராளமாக சூப்பராக இருக்கும். நல்லா பெருசு பெருசாக வரும். ஒரு பூ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த டார்க் கலரில் இருக்கும், பூ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா டச் ரோஸில் தாஜ்மஹால் ரெட்டு. வாங்க அடுத்தது போகலாம். நீங்கள் அடுத்தது பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸ். ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணிலா ஐஸ்கிரீம் மேலே லைட்டாக அப்படியே வந்து ஜாம் போட்டு விட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு பிங்க் கலர் ஷேடாக இருக்கும். இது பேர் தான் ஐஸ்கிரீம் ரோஸ். இது ஒரிஜினல் பேர் வந்து ஜிமிலியான்னுவாங்க. ஜிமிலியா ரோஸ் செடி பிளான்ட். ஓகேங்களா? இது மேக்ஸிமம் பொக்கைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நல்லா பெரிய பெரிய பூ வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கிட்டத்தட்ட மூணு நாள் நாலு நாள் பூ வந்து பார்த்தீங்கன்னா கொட்டவே கொட்டாது. ஒரு சூப்பரான ரேட்டு தான் இந்த ஜிமிலியா ஐஸ்கிரீம் ரோஸு. இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்தது இருக்கு. அடுத்தது பா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கின் ரோஸ். ஓகேங்களா? பிரிட்டிஷ் குயின் ரோஸ்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குயின் மாதிரி அழகாக இருக்குது பாருங்க. நல்லா மெதுவாக எத்தனை மொட்டை எடுத்துருக்குன்னு.
எத்தனை மொட்டு எடுத்திருக்குன்னு பாருங்க.
ஏன்னா குயின் வந்து பார்த்தீங்கன்னா ராணின்னுவாங்க. அந்த மாதிரி ராணி மாதிரி எல்லா பூவோடையும் நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்து போகும். நிறைய பூக்கள் கொத்து கொத்தாக வைக்கும். நம்மக்கிட்ட வாங்கணும் எல்லாருமே தெரிஞ்சிருக்கு எந்த அளவுக்கு இந்த ராணி ரோஸ் வளர்க்குறது. ஓகேங்களா? இதுதான் ஸ்கின் ரோஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்கும். ஃப்ராக்ரன்ஸும் இதுவும் இருக்குங்க. எப்படி பன்னீர் ரோஸ் எப்படி இருக்கோ, டபுள் டிலைட் எந்த மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் இருக்கோ அதே மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ஒரு சூப்பரான வெரைட்டி. இது கொத்து கொத்த நிறைய பூக்கும். டெய்லி சாமிக்கு பூஜைக்கு வைக்கணும் அந்த ஸ்கின் ரோஸ் வாங்கிக்கோங்க. நீங்கள் அடுத்தது பார்க்குறது பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் ரோஸ். ஓகேங்களா?
பிஸ்கெட் ரோஸ்,
பிஸ்கெட் கலரில் இருக்குது. ஏன்னா பிஸ்கெட் வந்து பார்த்தீங்கன்னா லைட் அந்த க்ரீம் கலரில் இருக்கும். இதுதான் பிஸ்கெட் ரோஸ். இது டச் ரோஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ரோஸ் வெரைட்டி அவைலபிள் இருக்குது. தரமான பிளான்ட்டு பிளான்ட் பார்த்துக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது எடு பாஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஆரஞ்சு ரோஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை ஆப்பிள் ஆரஞ்சு ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய பூக்குங்க. இந்த ரோஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரான வெரைட்டிங்க.
ரேர் கலெக்ஷன்.
ஏன்னா இது கிடைக்க கிடைக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரிகேட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை இங்கிலீஷ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டும் நிறைய கொத்து கொத்தா பஞ்சு பஞ்சாக பூ வைக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சுக்கும் ஒரு பிஸ்கட் கலருக்கும் கலராத ஒரு சென்டர் கலரில் இருக்கும். ஓகே, ஒரு டிஃப்ரெண்டான கலரு. இந்த பிளான்ட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு மொட்டோட சும்மா ஹெல்த்தியான கண்டிஷனில் இருக்குது. ஓகேங்களா? ஆப்பிள் ஆரஞ்சு ரோஸ் கேட்லாக்களுக்கும் பாருங்கள். வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
அடுத்தது பாருங்கள் வந்து சம்மர் ஸ்னோ ரோஸ் ஓகேங்களா. சம்மர் ஸ்னோ வந்து பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் எல்லாமே ஷோவுக்காக வைக்கக்கூடிய வெரைட்டி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பூ தலைக்கெல்லாம் வைக்க முடியாது, பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்குது. நல்லா பஞ்ச் பஞ்சாக நிறைய பூக்கும். Pink colour, light colour, white colour எல்லாம் மிக்ஸ் ஆகி பூக்கும் ஓகே. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நல்ல பூக்கள் கொட்டிடும். ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா குரோட்டன்ஸுமே அழகாகவும் இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு பூக்கள் இருக்குன்னு சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. அடுத்தது பாஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொடி ரோஸ் ஓகேங்களா. கொடி ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடி ரோஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ரெட் கலர் கொடி ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் சைஸ் தான் அந்த பூ வரும். ஏன்னா குட்டி குட்டியாக வரும். நீங்கள் வந்து ஒரு மல்லிப்பூவிலே வச்சு கட்டிக்கலாம், இல்லை வீட்டு மாதிரி ஆர்ச் மாதிரி ஏற்றி விட்டுக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நான் மாட்டுக்கொட்டாய் வச்சிருக்கேன் அது மேலே எல்லாம் பந்தல் மாதிரி வந்து அழகாக இருக்கணும், இல்லை கார் செட்டு வச்சிருக்கோம் அழகாக இருக்கணும், இல்லை ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கேன் அங்கெல்லாம் கொடி ஏற்றி விடணும், இல்லை ஆர்ட் ஷேப்பில் அலைஞ்சு விட்டு நீங்கள் ரெஸ்டாரண்ட் மாதிரி வளர்த்து விட்டீங்கன்னா கூட அழகாக சுற்றிட்டு நல்லா ஃப்ளவர் வந்து அழகாக இருக்கும் ஓகேங்களா. ரெட் கலர் கொடி ரோஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் டபுள் கலர் ஓகேங்களா. பிங்க் வித் ஒயிட் ஷேடுன்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகம் வந்து பார்த்தீங்கன்னா டச் ரோஸு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு பூக்கள் வெடிக்காது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு நாள் அப்படியே ஸ்ட்ராங்காக நின்று வெடிக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. மொட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா இதெல்லாம் ஜிக் ஜாக் வடிவில் இருக்குது. ஏன்னா வளை வளைவாக இருக்குது, பூ வெடிக்குமான்னு கேட்டிங்கன்னா இது பார்க்குறதுக்கு மடிப்பே அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். எந்த அளவுக்கு இருக்குது நீங்களே பாருங்கள். இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட சூப்பரான தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. கலர் அட்ராக்டிவாக இருக்கும். அது double colour pink with white ஷேடோன்னு இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்வர் லைன் ஓகேங்களா. இது ஏன் சில்வர் லைனா, லைனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் மிக்ஸ் ஆகி வரும், ரெயின்போ மாதிரி. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்போ மாதிரி எல்லாமே மிக்ஸ் ஆகும். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டு, பர்பிள், லைட் ஒயிட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகும். இது வந்து பட்டன் ரோஸோட கொஞ்சம் பெருசாக பூக்கும். இதுவும் நிறையா பூக்குங்க. இந்த வெரைட்டி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டன் ரோஸ். இங்கே பாருங்கள், பட்டன் ரோஸ் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி பட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸோட கொஞ்சம் குட்டியாக பூக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் கலரில் இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு ஓகேங்களா. இதுவும் நிறைய பூ பூக்கும். ஆனால் முள் முள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நல்லா மரம் மரம் மாதிரி வளரும் ஓகே. ஆனால் டெய்லி சாமிக்கு பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணால் இந்த பன்னீர் பட்டன் ரோஸ் நீங்கள் வாங்கி வைக்கலாம். அடுத்து அடுத்து பார்த்தா ஃபேரி ரோஸ். நீங்களே பார்க்கலாம். ஃபேரி ரோஸை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எங்கள் மாமாவே எடுத்து காட்டுறாரு பாருங்கள். இவரெல்லாம் செலெக்ஷன் மேன், ரோஜா செடிலாம் செலெக்ஷன் பண்ணி இவர் தான் கொண்டு வந்து கொடுப்பாரு. ஏன்னா பேக்கிங் பண்ணுறதெல்லாம் இவர் தான் ஓகேங்களா. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான பிளான்ட்டுங்க பாருங்கள். கொத்து கொத்தா இந்த மாதிரி பூக்கும், பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும், தேர் மாதிரி பூக்கும். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு பூ வந்துகிட்டே இருக்கும். மற்ற ரோஜாலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே தான் பூக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இலைக்கு சென்டர்லேருந்து வரும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் பாருங்கள், சென்டரில் வந்திருக்கா, சென்டரில் வந்திருக்கா, சென்டரில் வந்திருக்கா, அப்படியே கொத்து கொத்தா தொங்குங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆர்கிட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, ஃபேரி ரோஸ்ன்னு பிங்க் கலர் இருக்கு. ஆனால் இந்த பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜெடிக்கோ ஆரஞ்சு ரோஸுங்க ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸோட கொஞ்சம் பெருசாக வெடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சில்வர் கலர் கோட்டிங் வரும் ஓகே. ஏன்னா அந்த பூக்கள் உள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் கோட்டிங் மாதிரி வரும். மேலே மட்டும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் இருக்கும். ஆனால் இதுவும் நல்லா பஞ்ச் பஞ்சாக நிறைய மொட்டுகள் வைக்கும் போது மொட்டுகள் நாலு மொட்டை அஞ்சு மொட்டை அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தான் ஜெடிக்கோ ஆரஞ்சு. இதுவும் கேட்லாக்ல இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பினாக்கல் ரோஸ். ஓகேங்களா? ஏன் இது பினாக்கல் ரோஸ்ன்னு சொல்கிறாங்க? நிறைய பூ ஓகேங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பொடி கலர் வரும், கொத்து கொத்தாக நிறைய வரும். பூ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக கலர் வரும். ஓகேங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சா பெட்டல்ஸ் எல்லாமே ஒன்று ரெண்டு மூணு நாலு லேயர் தான் வரும். ஓகே, நாலு லேயர் தான் வரும். கொஞ்சம் லூஸியாக இருக்கும். ஓகே, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பூ அட்ராக்ஷாக சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபெஸ்டிவலுக்கு பூக்கள் வேணும், இல்லை நிறைய பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னா நிறைய பூ வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொட்டிலே நல்லா செம்மையாக பூக்கூட ஒரு வாட்டி தாங்க ரெட் பினாக்கல். இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ் இன்ச் பாட்டில் சூப்பரான பிளான்ட் இருக்குது. ஓகேங்களா? வாங்க அடுத்தது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதை தாண்டி இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. லேகர் ஃபீல்ட் ஆகுது எல்லாமே. இது எல்லாமே உங்களுக்காக தாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபோர்டீன். ஓகேங்களா? பிப்ரவரி பதினாலு வந்து பார்த்தீங்கன்னா காதலர் தினம். ஓகே, நான் உங்களுக்குலாம் ஆசைப்பட்டவங்களுக்கு யாருக்கெல்லாம் வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி டைமை நீங்கள் யூஸ் பண்ணி வாங்கி வச்சுக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் ஒரு அஞ்சு செடியோ ஒரு பத்து செடியோ ஒரு ரெண்டு செடியோ நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, ஒரு நண்பர்களுக்காவது இல்லை உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுக்காவது எல்லாருக்குமே கிஃப்ட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இவ்வளோ கலெக்ஷன் நல்லா பெஸ்ட்டான பிளான்ட் எங்ககிட்ட இருக்குங்க. நான் காட்டுறேன், எல்லாமே உங்களுக்கு பாட்டியிருப்பேன், நீங்களே செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இவ்வளோ கலெக்ஷன் எல்லாமே பெஸ்ட்டாக தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி சூப்பராக பூ வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நான் எல்லாமே காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இது எல்லாமே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நாங்கள் ஒரு செடி ரெண்டு செடி வச்சிருந்தாங்க, நேரில் வந்து கூட வாங்கிக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு பிடிச்ச பிளான்ட்டை ஒவ்வொன்று எடுத்து செலக்ட் பண்ணி நீங்களே எடுத்துகிட்டு போகலாம்.
அப்படியே பின்னால் கூட காட்டுங்கப்பா.
இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி செடியெலாம் உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க. கேட்லாக்கில் வரும், கேட்லாக்கில் ப்ரைஸ்லாம் இருக்குது. செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all, bye bye.
Bye bye.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு போங்க. முக்கியமாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரோஸ் எல்லாருக்குமே பிடிக்கும். ரோஜா செடி நிறைய பேர் விரும்பி வாங்குவாங்க. அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
எல்லாம் லெவன்ஸுக்கெல்லாம் ஒரு ஒரு செடி வாங்கி போய் கொடுங்க.
Thank you to all.
பாய் பாய்.
Ah bye bye. Thank you to all.